சப்ஸ்கிரைபர் நீங்க எல்லாரும் சேர்ந்து நம்ம தான் இந்த தீபாவளியை செலிப்ரேட் பண்ண போறோம். யாரெல்லாம் கொண்டாட முடியாதோ அவங்கள பார்த்தா பட்டாசு வெடிக்கிறதுக்கு என்கிட்ட பட்டாசு இருக்காது. ஏன்னா அந்த சின்ன பாக்கெட் இருக்கு இல்லையா, அந்த பத்து ரூபா பாக்கெட் அஞ்சு ரூபா பாக்கெட் இருக்கும்னு நினைக்கிறேன், அதுதான் வாங்கி தருவாங்க. போன வருஷம் நம்ம வந்து பட்டாசு கொடுத்தல, ஞாபகம் வச்சிருக்கு.
அப்படியா?
நம்ம பார்த்தோன்னா பட்டாசு கொடுக்க வந்திருக்கோம்னு நினைச்சிருக்கு. ஓகே, ஆ யார் யாருக்கு வேணுமோ எடுத்துக்கங்க எடுத்துக்கங்க. இல்லை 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 இல்லை, அதாவது ஆண்டவன் கஷ்டம் கொடுப்பான், ஒரு சில பேருக்கு ரொம்ப கஷ்டம் கொடுப்பான். அந்த மாதிரி கஷ்டம் தான் இதெல்லாம்.
உங்களுக்கு சாப்பிட்டீங்களா? சாப்பாடு வாங்கிட்டு வந்து தரட்டுங்களா? சரி, ஓகே.
அதை எடுக்கக்கூடாது. சாப்பாடு தானே சாப்பிட்றீங்களா? இந்தாங்க வேஸ்ட் இருக்கு. ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி.
இந்த வருஷம் தீபாவளி உங்களோட.
ஹாப்பி தீபாவளி உங்களோட.
ஆமாங்க, வருஷம் வருஷம் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரேண்டமா நம்ம அப்படியே டிராவல் பண்ணுவோம். டிராவல் பண்ணும்போது இந்த வருஷம் தீபாவளி யாரெல்லாம் கொண்டாட முடியாதோ அவங்களோட சேர்ந்து நம்ம தீபாவளி கொண்டாடுவோம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பட்டாசு சாரி வேஷ்டிலாம் இருக்குல்ல, இந்த வருஷம் எல்லாருக்குமே கொடுப்போம். குறிப்பா இந்த வருஷம் தீபாவளி யாரெல்லாம் கொண்டாட முடியாதோ அவங்கள பார்த்து கொடுக்க போறோம். வருஷம் வருஷம் நாங்க இதை பண்றோம், இந்த வருஷமும் நாங்க பண்ண போறோம். சம்பத்கான் கிளம்புவோமா?
வாங்க, யாரெல்லாம் இந்த வருஷம் தீபாவளி கொண்டாட முடியாதோ அவங்கள நாங்கள் கொண்டாட வைக்க போகிறோம்.
ஆமாங்க, எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. இந்த பட்டாசு எல்லாம் நாங்க வாங்கி தர்றது கிடையாதுங்க. சப்ஸ்கிரைபர் நீங்க எல்லாரும் சேர்ந்து நம்ம தான் இந்த தீபாவளியை செலிப்ரேட் பண்ண போறோம். யாரெல்லாம் கொண்டாட முடியாதோ அவங்கள பார்த்து தான் கொடுக்க போறோம். வாங்க போலாம். சம்பத்கான், பட்டாசு சேரி வேஷ்டி எல்லாத்தையும் எடுத்துருவாங்க.
இதோ வந்துட்டே இருக்கிறேன். On the way, one by ஒன்று எடுத்துறேன். ம்,
எதையா எதையா வாங்குறது?
எந்த வேணால் வாங்க. இந்தாங்க, அந்த பக்கமே தரேன். பிடிங்க பிடிங்க பிடிங்க.
எப்பா உள்ள ஃபுல்லா அடிக்க வச்சாச்சு. நீங்க அப்படியே பின்னாடி உக்காந்துருங்க.
ஆ ஆ
இந்த வருஷம் தீபாவளி உங்க சார்பா எல்லாரோடவும் சேர்ந்து கொண்டாட போறோம். வாங்க.
எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவோம்.
தீபாவளி அப்படின்றது பல பேருக்கு வந்து கனவு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒரு நாள் தீபாவளியை எப்போ வருது எப்போ வருதுன்னு நிறைய பேர் காத்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தான் சின்ன வயசுல என்னோட லைஃப் என்னன்னு கேட்டிங்கன்னா, பட்டாசு வெடிக்கிறதுக்கு என்கிட்ட பட்டாசு இருக்காது. ஏன்னா அந்த சின்ன பாக்கெட் இருக்கு இல்லையா, அந்த பத்து ரூபா பாக்கெட் அஞ்சு ரூபா பாக்கெட் இருக்கும்னு நினைக்கிறேன், அதுதான் வாங்கி தருவாங்க. அதுல வந்து பட்டாசு வெடிச்சிருவேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா, நிறைய பேர் பட்டாசு வெடிச்சிருப்பாங்க இல்லையா, அதுல ஃபெயிலியர் ஆகி ரோட்ல கிடக்கும் பாருங்க, அந்த பட்டாசு எடுத்து வெடிப்பேன் நான். அந்த மாதிரி அனுபவம்லாம் இருக்கு. இன்னைக்கு வந்து அந்த மாதிரி நபர்கள், அதாவது நான் சின்ன வயசுல எப்படி ஏங்குனோ அந்த மாதிரி நிறைய பேர் ஏக்கத்தோட இருப்பாங்க. அவங்கள பார்த்து தான் நம்ம இந்த பட்டாசு சேரீ வேஷ்டிலாம் நம்ம கொடுக்க போறோம். கண்டிப்பா இது வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவம். வருஷம் வருஷம் வந்து நாங்க இது பண்றோம். சம்பத்கான்
தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பட்டாசு வாங்குறதுக்குலாம் காசு இருக்காது. அதனால என்ன பண்ணுவோம் தெரியுமா, தீபாவளிக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே வந்து எங்களுக்கு தீனி பண்டத்தை சாப்பிட்றக்காக கொடுக்குற காசை பட்டாசு வாங்குவோம். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தீபாவளி அன்னைக்கு வெடிப்போம். அது கொஞ்சம் பட்டாசு ஒரு இரநூறு முந்நூறுவாய்க்கு வாங்குவோம். அது ஆஃப் டேலேயே முடிஞ்சிடும். மற்ற நேரம் என்ன பண்ணுவோம் தெரியுங்களா, இந்த ஒவ்வொரு பட்டாசா கீழே கிடக்கு, அந்த வெடிச்சு வெடிக்காமல் இருக்கிறதெல்லாம் அதெல்லாம் போய் எடுத்துட்டு வந்து நாங்கள் இப்போ ஒவ்வொரு பட்டாசா அடுத்த நாள் அன்னைக்கு ஈவினிங் வரைக்கும் வெடிப்போம். ஜி, நீங்கள் அந்த மாதிரி ஒவ்வொரு பட்டாசா பொறுக்கிருக்கீங்களா?
சேம் டு you Sampath Khan, கை கொடுங்க.
அந்த அனுபவம் இருந்தால் கண்டிப்பாக மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
கண்டிப்பா.
ஏன்னா திருப்தி படாது. அந்த ஒரு ஒவ்வொரு பட்டாசு எடுத்து வெடிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த தீபாவளி திருப்தியா இருக்கு நமக்கு.
தீபாவளி தீபாவளிக்கு பட்டாசு எல்லாம் வாங்கிட்டீங்களா? வாங்கலையா?
ले पापा पटाखा ले ले ले।
ம், தமிழ் தெரியுமா உனக்கு? உனக்கு தமிழ் தெரியுமா?
अरे तो पहले भी முதல்ல டைம் கொடுத்துருக்கேன், தெரியும்.
ஆ, போன வருஷம் நம்ம வந்து பட்டாசு கொடுத்தல, ஞாபகம் வச்சிருக்கு.
அப்படியா?
நம்ம பார்த்தோன்னா பட்டாசு கொடுக்க வந்திருக்கோம்னு நினச்சிருக்கு. நல்லா ஞாபகம் வச்சிருக்குங்க. எல்லாம் எடுத்துருங்க, கொடுத்துருவோம்.
ஆ
பட்டாசு செய்ய ஆஜா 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 ஆஜா. ஒரு கோன் கோன் ஆயி ஆயி ஒரு கோனு ஆஜா ஆஜா. இரு இரு இரு, இல்லை ஷேர் பண்ணி கொடுத்துரு.
ஏ இரு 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 எல் ஆ
இல்லை இருங்க, அதையும் இருங்க, ஒட்டுக்கா ஷேர் பண்ணி கொடுத்துரு.
ஆ
Uncle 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 uncle.
பெரியவங்கிட்ட கொடுத்து ஷேர் பண்ணிடலாம்.
ஆஜா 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 ஆஜா. சமூகன் ஆல்ரெடி பட்டாசு இங்கே கொண்டாந்து கொட்டி வச்சிருக்கானுங்க பாருங்க.
சொல்லுங்க. ஆமா, எல்லாம்
இப்போதான் நான் சொன்னேன், நான் சின்ன வயசுல சின்ன வயசுல பட்டாசு வேணும்னு, அதே மாதிரி கொட்டி வச்சிருக்கானுங்க.
அதே மாதிரி கொட்டி வச்சிருக்காங்க.
லோகோ தேரம்
ஓபன் பண்ணுங்க.
और दो जने है ना।
ம் நேனா
நகை ஓகே. ஆ, யார் யாருக்கு வேணுமோ எடுத்துக்கங்க எடுத்துக்கங்க. இல்லை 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 இல்லை.
லே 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 அவ்வளோதான், பட்டாசு எல்லாம் காலி பண்ணிட்டாங்க.
ஆ, ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி.
இந்த வருஷம் தீபாவளி இவங்களுக்கு வந்து உண்மையிலேயே ரொம்ப மறக்க முடியாத ஒரு நாளாக இருக்கும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, போன வருஷம் நாங்கள் இவங்களுக்கு கொடுத்தோம். இந்த வருஷம் வந்தோடனே இவங்க எல்லாருமே கண்டுபிடிச்சிட்டாங்க, நம்மளுக்கு பட்டாசு தான் வாங்கி தர வந்திருக்காங்க அப்படின்ட்டு. ரைட்டு, ஓகே. இவங்களுக்கு எல்லாம் இன்னைக்கு தீபாவளிக்கு பட்டாசு கொடுத்தாச்சு, ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க.
एक एक जनी ले ले।
अरे लपको मत ये लाल बताए पहले हमारे।
रुका दे रही एक तो ले ले।
Bye.
Deepavali பட்டாசுலாம் வாங்கிட்டீங்களா? தீபாவளி பட்டாசு வாங்கியாச்சா?
कहाँ पटाखा भैया, इतने thousand three hundred.
ஆ,
Thousand three hundred. Oh super. Deepavali
Deepavali के लिए वो बच्चा के साथ करना है।
Okay okay.
वो साड़ी पहनेगा आप? साड़ी आपके लिए।
பச்சானம்
उधर सृष्टि।
ஆட்டி ரஸ்டி.
सृष्टि सृष्टि
Okay okay.
उधर सौरभ।
சாப்பிட்டாச்சா இல்லையா? खाना हुआ नहीं हुआ?
अभी कहाँ हुआ भैया, गरीब आदमी।
சாப்பிடுங்க.
இந்தா சாப்பிடுங்க.
உன் பேர் என்ன? பேர் என்ன பேர்?
सृष्टि बता
அவர் ஹிந்தியில் பேசினாதான் பேர் சொல்லுவார்.
அப்போ ஹிந்தியில் பேசுங்க.
छोटी नाम क्या तुम्हारा? नाम नाम क्या?
बता
नाम क्या तुम्हारा? हाँ
लाल
नाम क्या तुम्हारा?
बताओ सृष्टि बताओ।
நீங்கள் தான்.
ரெண்டு ரெண்டு குழந்தைங்க உங்களுக்கு. இந்த சின்ன குழந்தை ஒன்று இருக்குது, அதை போக அந்த குழந்தை ஒன்று இருக்குது. இந்த பிள்ளை வந்து மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தையாம்மா. அதாவது ஆண்டவன் கஷ்டம் கொடுப்பான், ஒரு சில பேருக்கு ரொம்ப கஷ்டம் கொடுப்பான். அந்த மாதிரி கஷ்டம் தான் இதெல்லாம். இவங்க ரோட்டில் தான் இருந்து சம்பாரித்து அவங்களோட அன்றாட வாழ்க்கையை நடத்துகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு குழந்தை எப்படி பிறந்திருக்கு பாருங்க. எட்டு வயசு ஆகுது அவருக்கு. சரி okay, bye
Bye bye bye
bye bye
बोल लो कहीं तो
bye.
bye.
பாடா. ஆ இங்கே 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 பாரு, இங்கே பாரு. பாய் சொல்லு, பாய் சொல்லு.
बाय बाय कहते
பயப்படுது சம்பக்கான்.
உங்களை பார்த்தா பயந்துருச்சு குழந்தை. கொடுத்துருங்க
ले जाओ ले जाओ ना ले जाओ।
ஆ ஓகே ஓகே.
ராஜா, எடுத்துட்டு போயிடலாமா?
ஆ கூட்டிகிட்டு போகிறேன்.
நாங்கள் வச்சுக்கிறோம்.
போயிட்டு வரேன், போயிட்டு வரேன். பாய் பாய் பாய்.
பாய் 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 போலோ.
சம்பக்கான், நான் உங்கள் ஐயா ஒருத்தர் படுத்து கிடக்காரு பாருங்க, அவரை கொண்டு போய் வேஸ்ட்டு கொடுத்துட்றீங்களா?
ஆ சொல்லுங்க. ஆமாம் ஆமாங்க, பார்ப்போம். அது ஐயாவா முதல்ல அம்மாவான்னு தெரியல, க்ளோஸ் பண்ணியிருக்கேன்னா தெரியல, போய் பார்த்துட்டு கொடுத்துருவோம். ஐயா சாப்பிட்டீங்களா? ஆ எந்த ஊர் நீங்கள்?
ये बोल
என்ன பேர்?
मुरुगन मुरुगन
ஆ முருகன். என்ன பகல் நேரத்தில் தூங்கிட்டு இருக்கிறீங்க? நீ முக்கியம் தூக்கிட்டு இருக்கிறீங்களா? சரி சரி சரி. இந்தாங்க உங்களுக்காக வேட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வேட்டி வேணுங்களா? வேட்டி வச்சுருக்கீங்களா? இல்லைங்களா? சரி இந்தாங்க. உங்களுக்கு சாப்பிட்டீங்களா? சாப்பாடு வாங்கிட்டு வந்து தரட்டுங்களா? சரி ஓகே. குடும்பம் இல்லையா? என்னாச்சு குடும்பம்? கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா? கல்யாணமே பண்ணலையா? என்னங்க திறக்க முடியலையா? ஜி அவர் சாப்பிடலையாம்மா, அவருக்கு ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு வந்துடுறேன்.
சரி. ஆ ஆ ஓகே ஓகே, கொடுத்துட்டாங்க.
நீங்கள் இங்கேயே வெயிட் பண்ணுங்க. இந்தாங்க, கேட்டிங்களா சாப்பாடு? இந்தாங்க சாப்பிடுங்க.
அங்கே ஒரு நாலு பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வேட்டி கொடுத்துட்டு வந்துடுவோம். இந்தாங்க வேட்டி வாங்கிக்கிங்க. ம் வேட்டி வாங்கிக்கிங்க. எந்த ஊருங்க நீங்களா? எந்த ஊருங்க? இதே ஊருங்களா? சாப்பிட்டீங்களா?
சொல்கிறாரு. அதை சாப்பாடு கொடுத்துருங்க.
அவர் கொஞ்சம் பேசவே முடியல, அவருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வந்துடுவோம்.
கொடுத்துருங்க கொடுத்துருங்க.
இந்த ம் அவர் ஊமை போல இருக்குது.
அங்கே ஒருத்தர் ரோட்டில் நின்றுட்டு சைடில் ஏதோ குப்பை இருக்குது, அந்த குப்பையை கிளச்சிக்கிட்டு இருக்காரு. அநேகமாக சாப்பிடாம தான் இருப்பார். யா என்ன பண்ணுறீங்க? சாப்பாடா?
ಹ್ಞೂ ಕೊಡು.
அதை எடுக்கக்கூடாது, சாப்பாடு தானே சாப்பிட்றீங்களா?
ಹಾಂ, ಯಾರು ಕೊಟ್ಟು
இந்தாங்க வேஸ்ட் இருக்கு.
அவர் குப்பையில் உட்காந்து சாப்பிட்ருக்காருங்க.
आप हिंदी वाला है? हिंदी वाला
ಕೊಡು.
वेस्टी वो कपड़ा है, खाना चाहिए?
ಹಾಂ, ಕೊಡು ಕೊಡು.
खाना हाँ சமகா சாப்பாடு கொடுங்க.
ಹ್ಞೂ, ಕೊಡು ಕೊಡು.
ஜி இந்தாங்க, தலைவாழால போட்டு அவருக்கு கொடுங்க. குப்பையை கலைச்சு.
என்னன்னா குப்பையை கலைச்சி குப்பையில் உள்ள சாப்பாடு எடுத்து சாப்பிட்றாரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சங்கட்டமாக இருக்குது. என்னென்னா நம்ம உணவுத்துறையில் இருக்கோம், நிறைய பேர் சாப்பிட வருவாங்க, சாப்பிட்டுட்டு அந்த சாப்பாடை வேஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அதை ஒரு பக்கம் பார்த்துட்டு இது ஒரு பக்கம் பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஒரு பக்கம் நம்ம சாப்பாடை வேஸ்ட் பண்ணுறோம், இன்னொரு பக்கம் அந்த சாப்பாடு இல்லாமல் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க பாருங்க.
மேலுமே நான் இதை பார்த்துட்டு ஒரு நிமிஷம் அப்செட் ஆகிட்டேங்க.
அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவர் என்ன பாஷையில் பேசுகிறாருன்னே தெரில. நான் தமிழில் பேசுகிறேன், அவர் ஹிந்தி பேசுகிற மாதிரி தெரியுது. அப்புறம் நான் ஹிந்தியில் பேசினோடனே தெலுங்கு கன்னடத்தில் ஏதோ பேசுகிற மாதிரி இருக்குது. என்ன பாஷைனே புரிய மாட்டேங்குது. ஐயா இல்லைங்க,
இந்தாங்க, உள்ளுக்குள்ள வேட்டி இருக்குது. இந்த வருஷம் தீபாவளிக்கு வச்சுக்கோங்க. எந்த ஊர் நீங்கள்?
எல்லக்காடு.
எல்லாம் இங்கே தானா?
வேலை வேலை இருந்தால் போகணும், இல்லைன்னா ஆடு இருக்குது, ஆடு தலை பிடிக்க போகணும்.
ஓ, ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறீங்களா?
ஐயாவோட அம்மாவுக்கு சீலை எடுத்துட்டாங்களான்னு கேளுங்க.
ஐயாவோட அம்மா இருக்கிறாங்களா? அவங்களுக்கெல்லாம் தீபாவளிக்கெல்லாம் சேரீயெல்லாம் எடுத்துட்டீங்களா?
இல்லை, சேலை எடுக்கிறதுக்கெல்லாம் வசதி இல்லை, வசதி இல்லை.
ஏங்க சேலை எடுக்கிறதுக்கு?
நான் போனத இல்லை காலத்து கழிச்சிட்டு எடுக்கிறமுங்க.
ஆ அப்படிங்களா? நாங்கள் எடுத்துட்டுமா?
சரிங்க.
இருங்க.
இந்தாங்க அவர் சேலையும் கொடுத்துருங்க.
ஆ ஆ இந்தாங்க, அம்மாவுக்காக நாங்கள் சேரீ எடுத்துருக்குறோம்.
ஐயாவுக்கு ஹாப்பி தீபாவளி சொல்லிடுங்க.
சேரீ பிடிச்சிருக்குங்களா? சேலை பிடிச்சிருக்குங்களா?
அவளுக்கு பிடிச்சிருந்தா
நீங்கள் அம்மா கிட்ட என்ன சொல்கிறீங்க? ரெண்டு பசங்களும் சேலையும் வேஷ்டியும் எடுத்து கொடுத்தாங்கன்னு சொல்லணும், சரிங்களா?
சரி
ஹாப்பி தீபாவளி, ஹாப்பி தீபாவளின்னு சொல்லுங்க.
சரி, ஹாப்பி தீபாவளி.
சரிங்கய்யா.
நாளைக்கு தீபாவளிக்கு புது சாரி புது ட்ரெஸ் தான் போடணும், சரிங்களா? ரெண்டு பேருமே. ஐயாவுக்கு வேஸ்ட் கொடுக்கலான்னு போனேன். அம்மாவுக்கெல்லாம் சாரி எடுத்தாச்சான்னு கேட்டேன், இல்லைன்னாரு. அதனால அம்மாவுக்கும் ஒரு சாரி கொடுத்தேன். வேட்டி சேலை கொடுத்தேன்னா அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். இதை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அவர் இந்த புது ட்ரெஸ்ஸோட இந்த தீபாவளி கொண்டாடணும்னு நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இந்த வருஷம் தீபாவளி ரொம்ப சூப்பராக இனிமையாக எங்களுக்கு ஆரம்பமாச்சு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளால் பட்டாசு வாங்கி நம்ம தீபாவளி கொண்டாட முடியும். ஆனால் நிறைய பேர் தீபாவளி கொண்டாட முடியாமல் எவ்வளோ பேர் இருப்பாங்க. அவங்களெல்லாம் தேர்ந்தெடுத்து கரெக்டாக நாங்கள் கொண்டு போய் பட்டாசு கொண்டு போய் கொடுத்துட்டோம்.
எங்களுக்கும் தீபாவளிக்கு பட்டாசு ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிட்டோம். எங்கள் ஸ்டாஃபுகளுக்கும் வாங்கி டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டோம். அது மட்டும் இல்லாமல் இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் பேர் கொடுக்கலாம்னு நாங்கள் ஆசைப்பட்டோம். அதே மாதிரி இல்லாத கொஞ்சம் பேருக்கு நாங்கள் கொடுத்துட்டோம். அதனால் எங்களுக்கு கொஞ்சம் மன நிறைவாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் தீபாவளி கொண்டாடும் போது நீங்கள் ஒரு ரெண்டு பேருக்கு மூணு பேருக்கு உங்களால் முடிஞ்ச வரைக்கும் பட்டாசோ ஸ்வீட்டோ வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க வீட்டில் தீபாவளி சந்தோஷமாக கொண்டாடுவாங்க.
கண்டிப்பாக. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பட்டாசு வாங்காமல் கூட அந்த ட்ரெஸ்ஸு வாங்காமல் கூட இன்றைக்கி நிறைய பேர் இருப்பாங்க.
ம்
இந்த மாதிரி அவங்களோட சேர்ந்து நம்ம தீபாவளி கொண்டாடுறோம் இல்லையா, அதுதான் உண்மையிலேயே சிறந்த தீபாவளி. சம்பகான், நம்ம செக்யூரிட்டி அண்ணா மறந்துட்டோம்.
ஆ ஆ ஆ ஆமாம்ல, நம்ம எல்லாரும் கொடுத்தோம். செக்யூரிட்டி என்னன்னு கொடுக்கவே இல்லை.
அண்ணா செக்யூரிட்டி அண்ணா வாங்க வாங்க
செக்யூரிட்டி என்ன வாங்க.
வாங்க வாங்க. ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி
ஆ என்ன
ஆ
வாழ்த்துக்கள்.
ஒரே ஜாலியாக
ஹாப்பி
ஹாப்பி
இருக்கீங்க.
தீபாவளி.
தீபாவளி வாழ்த்துக்கள்.
ரைட்டு.
ஒரே ஜாலியாக இருப்பீங்க போல இருக்குது.
எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கப்பலுக்கு எப்படி கேப்டன் முக்கியமோ அந்த மாதிரி நம்மளோட காம்ப்ளெக்ஸுக்கு இவர் ரொம்ப முக்கியம். இவர் தான் கரெக்டாக எல்லா வண்டியும் ஆர்கனைஸ் பண்ணி எல்லா வண்டியும் ப்ராப்பராக நிறுத்துவார். அடிச்சார் பாருங்க விசில், அதுக்குள்ள கார் உள்ளே வந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
அப்படியே போலாமாங்க. ஹாப்பி தீபாவளி, ஹாப்பி தீபாவளி வாழ்த்துக்கள் எல்லாத்துக்குமே.
ஹாப்பி தீபாவளி. ஆமாம், முதல்ல எனக்கு வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
ஹாப்பி தீபாவளி வாழ்த்துக்கள் உங்களுக்குங்க.
ஆ ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளிண்ணா.
ஹாப்பி தீபாவளி வாழ்த்துக்கள் உங்களுக்குங்க.
ஓகேண்ணா.
கண்டிப்பாக. அதாவது ஒரு செக்யூரிட்டின்றது ரொம்ப ஒரு முக்கியமான பயணம் எல்லா இடத்துலையுமே சரி, நம்மளோட பாதுகாப்புக்கும் சரி, நம்மளோட வாகனத்தோட பாதுகாப்புக்கும் சரி. அந்த மாதிரி தான் நம்மளோட நன்றி மசாலா ஷோரூமுக்கும் நம்மளோட சிவகண்ணன் ரெஸ்டாரண்ட்டுக்கும் என்டர் நம்மளோட காம்ப்ளெக்ஸுக்குமே வந்து கப்பலுக்கு கேப்டன் மாதிரி நம்ம காம்ப்ளெக்ஸ்க்கு வந்து இவர் தான் கேப்டனு. சரி, நான் தீபாவளி நல்லபடியாக கொண்டாடுங்க.
தீபாவளி வாழ்த்துக்களை கொண்டாடலாங்க.
வீட்டில் எல்லாரையும் கேட்டதா சொல்லுங்கள்.
நீங்களும் கொண்டாடுங்க, எல்லாரும் கொண்டாடுங்க.
சரி, கண்டிப்பாங்க. இந்த வருஷம் தீபாவளி மாதிரி எல்லா வருஷமும் எல்லாருக்கும் தீபாவளி நல்லபடியாக இருக்கட்டும். ரொம்ப கவனமாக குழந்தைங்களோட பட்டாசு வெடிங்க. முடிஞ்ச அளவுக்கு பெரிய ஊதுபத்தி இருக்கு இல்லையா, அந்த ஊதுபத்தி பயன்படுத்தி பட்டாசு வெடிங்க. இல்லாதவங்களுக்கு வாங்கி கொடுத்து பட்டாசு வெடிங்க.
இந்த வருஷ தீபாவளியை சேஃப்டியாக உறவினர்களோட சந்தோஷமாக கொண்டாடுங்க. Happy Deepavali.
Happy Deepavali all.